اللهم لك الحمد كله، اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الملك كله، ولك الخلق كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. அல்லாஹ்வே ரப்புல் ஆலமீனே, உடல் நலத்தை தருவாயா, மன தூய்மையை தருவாயா, பத்னித்தனமான வாழ்க்கை வாழ தௌஃபீக் செய்வாயா, அமானித தன்மையை தருவாயா, யாரையும் ஏமாற்றி விடாமல் யா அல்லாஹ் அமானிதமாக எது எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாங்கள் முறையாக நிறைவேற்ற நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் நற்குணங்களை தருவாயா, உயர்ந்த பண்புகளை தருவாயா, உன்னுடைய கலாக்கதலை புரிந்து கொள்ளும் பாக்கியத்தை தருவாயா. அல்லாஹும்ம லகல் ஹம்து ஷுக்ரா வலகல் மன்னு ஃபதுலா. நன்றியின் அடிப்படையில் உன்னை நாங்கள் புகழ்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், வாரி வாரி எங்களுக்கு நீ தந்திருக்கிறாய், கொடைகளை கொடுத்திருக்கிறாய் அல்லாஹ். எங்களுக்கு நீ கொடுத்திருக்கின்ற கொடையும் அள்ளி அள்ளி தந்திருக்கின்ற உபகாரங்களும் உன்னிடம் உன்னிடம் இருந்தே எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக தௌஃபீக லிமஹாபிக மினல் அமால். உனக்கு பிரியமான அமல்களை செய்ய நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்தருள்வாயா. வசிதுக தவக்குலை அலை, உன் மீது உண்மையான தவக்குலை எங்களுக்கு ஏற்படுத்துவாயா. வஹுஸ்னல் லன்னி பிக், உன்னை கொண்டு நல்ல எண்ணங்களை யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்திலே போடுவாயா. அல்லாஹும்ம அஃப்தஹ் மசாமிய கல்வி லிதிக்ரிக், உன்னை திக்ரு செய்வதற்காக, உன்னை ஞாபகம் செய்வதற்காக எங்களுடைய காது, எங்களுடைய இதயங்களிலே காதுகளை ஏற்படுத்துவாயாக. எங்களுடைய இதயங்களின் காதுகளை உன்னுடைய திக்ருக்காக ஆக்கி வைப்பாயாக. வர்சுக்னி தாஅதக் வ தாஅத ரசூலிக், உனக்கு கீழ்ப்பணிந்தவர்களாக, உன்னுடைய தூதர்களுக்கு கீழ்ப்பணிந்தவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. வஅமலன் பிகிதாபிக், யா அல்லாஹ் உன்னுடைய குர்ஆனை கொண்டு நூற்றுக்கு நூறு செயல்படுபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா அல்லாஹும்ம ஜஅல்னா அக்ஷாக கஅன்னா நராக அபதா ஹத்தா அல்காக். யா அல்லாஹ் உன்னை நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதை போலவே எல்லா காலங்களிலும் உன்னை நாங்கள் அஞ்சக்கூடியவர்களாக, நாங்கள் பயப்படுபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. வாசஇதுனா பிதக்வா, உன்னுடைய தக்வாவை கொண்டு எங்களை நற்பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயா. வலா துஸ்கினா பிமாசியத்திக், உனக்கு மாறு செய்து யா அல்லாஹ் துர்பாக்கியம் உடையவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே, உனக்கு மாறு செய்தவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. அல்லாஹும்ம துஹ்தினா ஃபீ தைசீரி குல்லி அசீர், எல்லா கஷ்டங்களையும் இலகுவாக ஆக்கி எங்கள் மீது அன்பை செலுத்துவாயாக, எங்கள் மீது கருணையை பொழுதாயாக. ஃபஇன்ன தைசீர குல்லி அசீர் அலைக யசீர், எல்லா கஷ்டங்களையும் இலகுவாக ஆக்குவது உனக்கு மிக இலகுவானது அல்லாஹ். அசாலுகல் நசாலுகல் இஸ்ரா நசாலுகல் இஸ்ரா வல் மஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் மன்னிப்பையும் கேட்கிறோம் அல்லாஹ், இலகுவையும் கேட்கிறோம் அல்லாஹ். கஷ்டங்களை நீக்கி விடுவாயா, சிரமங்களை அகற்றி விடுவாயா, கவலைகளை போக்கி விடுவாயா, பிரச்சனைகளை தீர்த்து விடுவாயா. யா அல்லாஹ், திறந்த மனதுடன், தாராள மனதுடன், சந்தோஷமான மனதுடன் நாங்கள் செயல்பட தௌஃபீக் செய்வாயா. யார் மீதும் பொறாமைப்படாமல், கொச்சரிப்பு படாமல், ரஹ்மானே ரஹீமே, நாங்கள் வாழ தௌஃபீக் செய்வாயா. யாருடைய பொறாமைக்கும் எங்களை ஆளாக்கி விடாதே அல்லாஹ். மற்றவர்களின் பொறாமைகளின் தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா. கண் திருஷ்டிகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா. பிறருடைய தீய எண்ணங்களிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. யா அல்லாஹ், உயர்ந்தவர்களாக எங்களை ஆக்குவாயா. சிறந்தவர்களாக எங்களை ஆக்குவாயா. உன்னதமானவர்களாக எங்களை ஆக்குவாயா. மனிதம் உடையவர்களாக எங்களை ஆக்குவாயா. மனித பண்புகள் உடையவர்களாக எங்களை ஆக்குவாயா. நன்றி உடையவர்களாக எங்களை ஆக்குவாயா. யா அல்லாஹ், பாவங்கள் செய்யாதவர்களாக, மனித இயல்பின் பிரகாரம் பாவங்கள் செய்துவிட்டால் உடனே உன்னிடம் மன்னிப்பு கேட்பவர்களாக, திருந்துபவர்களாக எங்களை ஆக்கிவிட அல்லாஹ். இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. நாங்கள் கேட்டதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை ஒளிமயமாக ஆக்கிடுவாயா. உன்னுடைய அன்பால் நிரப்பிடுவாயா. நபியுடைய சுன்னத்தின் மீது பிரியத்தை தருவாயா. ஒவ்வொரு செயலையும் எங்கள் நபி எப்படி செய்தார்கள், எப்படி பேசினார்கள், எப்படி சிரித்தார்கள், எப்படி அழுதார்கள், எப்படி நடந்தார்கள் என்று யா அல்லாஹ் கண்டுபிடித்து தேடி பிடித்து நாங்கள் அதன்படி நடக்க நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. எங்கள் நபி இப்படி நடந்தார்கள் என்று தெரிந்துவிட்டால் நாங்களும் அப்படி நடக்க வேண்டுமே என்ற ஒரு ஆர்வத்தை, ஆசையை எங்களுக்கு தந்திருள்வாயா. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.